அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சோமாலியாவில் இருக்கிறோம். சோமாலியிலேருந்து ஒரு யூடியூப் சேனலுக்காக ஒரு வீடியோ. இன்றைக்கி சிக்கன் குழம்பு. முத முதல்ல நம்ம சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பில் பட்டனையும் மறக்காமல் அமுக்குங்க. அப்போ தான் அந்த பில் பட்டனை அவங்க டச் பண்ணி விட்டால் தான் அந்த வீடியோ, நம்ம போடுற வீடியோ முழுமையாக உங்களுக்கு வந்து சேரும். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் ஏன் ஓடுறோம், எதுக்கு ஓடுறோம்னு தெரியாமலே ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு இலக்கோடு தாங்க போய்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னவோ எதுவோ, பொருளாதாரம், குடும்பம், சூழ்நிலை இப்படின்னு ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு இலக்கோடு போய்கிட்டு இருக்கான். ஆனால் மூணு வேளை சாப்பிட்றது ரொம்ப கடினமாக இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த உலகத்தில் ரொம்ப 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 ஒரு அத்தியாவசியமான ஒரு விஷயம், மூன்று விஷயங்கள் அத்தியாவசியமாக தேவைப்படுது. உங்கள் உணவு, இருக்க இடம், உடுத்துவதற்கு நல்ல ஆடைகள். இந்த மூன்று விஷயங்களும் ஒரு மனிதனுக்கு சரியாக கிடைக்கணும். இந்த மூணில் எது ஒன்று தடம் புரண்டாலும் சிரமந்தான். ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னங்கன்னா, மனிதன் கவலைகள் அதிகமாக இன்றைக்கு உலகத்தில் பார்த்திங்கன்னா எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எவ்வளோ சிறியவர்களாக இருந்தாலும் கவலை அதிகமாக படுறாங்க. நம்ம போட்டிருக்க சிக்கன் குழம்புக்கும் நான் பேசுகிறதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு பார்க்காதீங்க. நாம் எப்போ பார்த்தாலும் சிக்கன் குழம்பை ஊற்றி அது இப்படி இது எப்படின்னு போடுறதுக்கு கொஞ்சம் மனசுக்கு மனிதனுக்கு ஒரு ஆறுதல் கிடைக்கிற மாதிரி ஒரு விஷயத்தை தான் நான் இப்போ பேசலான்ட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து மனசுக்கு பல விதங்கள்லேயும் கஷ்டங்கள் துன்பங்கள் நிறையா வருது. இருந்தாலும் என்ன பண்ணுறீங்க, எதை பற்றியுமே கவலைப்படாதீங்க. எந்த பிரச்சனையும் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் இறைவன் மேலே பாரத்தை போடுங்க. எந்த ஒரு கவலைக்கும் மனம் தொய்வு அடைகிறது ஒரு தீர்வு அல்ல. எல்லா பிரச்சனைகளுமே இறைவனிடம் ஒப்படைச்சிடுங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், எந்த ஒரு மனக்குழப்பம் இருந்தாலும், குடும்ப கஷ்டம், கடன், வட்டி கிட்டி எந்த ஒரு குழப்பமாக இருந்தாலும் வேறு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காதீங்க. இறைவன் மேலே பாரத்தை போட்டு அவன்கிட்ட தொழுது துவா செய்யுங்க. அது உங்களுக்கு நிச்சயமாக கை கொடுப்பான் இறைவன். இறைவன் மேலே பெரிய ஒரு நம்பிக்கை வைங்க. சாதாரணமாக வச்சுக்காதீங்க. பெரிய நம்பிக்கையை வச்சு இறைவனிடம் வணங்குங்க. அவன் உங்களுக்கு நிச்சயமாக கைவிட மாட்டான். எந்த ஒரு மனப்பிரச்சனைக்கும் ஒரு குழப்பத்துலேயும் ஒரு முடிவு எடுக்காதீங்க. கொஞ்சம் நேரம் அமைதியாக உட்காருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அமைதியாக உட்காருங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அமைதியாக உட்காருங்க. உட்காந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யோசிங்க. இந்த பொறுப்பை அனைத்தையும் இறைவன்கிட்ட ஒப்படைங்க. மனசை ரிலாக்ஸ் ஆக்குங்க. அப்போ தான் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் வெளிப்படும். அஸ்ஸலாமு அலைக்கும்.